வெள்ளித்திரையில் பிரபலமான நடிகைகளில் முக்கியமானவர்தான் நடிகை papri ghosh. தமிழ், பெங்காலி உள்ளிட்ட பல மொழிகளில் இவர் நடித்திருக்கிறார். சன் டிவியில் ஒளிபரப்பான பாண்டவர் இல்லம் நிகழ்ச்சி தொடரின் மூலமாக அதிகமே பிரபலமானவர். வேற்று மொழியிலிருந்து தமிழ் வாய்ப்புகளை பெற்ற பிரபலங்கள் பாப்ரி கோஷும் முக்கியமானவராவார். ஆரம்பத்தில் பெங்காலி சினிமாவின் மீதான இவர் ஆர்வம் காட்டி வந்தார். பெங்காலியில் கால்பெல்லா என்கின்ற திரைப்படத்தில் முதல் முதலாக இவர் நடித்தார். 2009ஆம் ஆண்டு இந்த திரைப்படம் வெளியானது. ஆனால் இந்திய அளவில் பெங்காலி சினிமாவிற்கு வரவேற்பு இல்லாதது என்பது தமிழ், தெலுங்கு அளவிற்கு கூட இந்த சினிமா பரவலாக வெளியில் தெரிவதில்லை. இதனால் தென்னிந்திய சினிமாவில் வாய்ப்பை பெறலாம் என நினைத்த இவர் முதலில் சீரியல்களில் அறிமுகமாக வேண்டும் என்ற நிலை இருந்து வந்தது. பிறகுதான் முதல் முதலாக நாயகி சீரியலில் சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானார் papri ghosh. அதே சமயம் தமிழ் சினிமாவிலும் இவர் வாய்ப்புகளை பெற்று வந்தார். இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கிய டூரிங் டாக்கீஸ் திரைப்படத்தில் இவருக்கு ஹேமா என்ற கதாபாத்திரமும் கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து தான் தமிழ் சினிமாவில் வாய்ப்பு பெற்று நடிக்கவும் துவங்கினார். நாயகிக்கு பிறகு இவர் நடித்த பாண்டவர் இல்லம் சீரியல் எக்கச்சக்க வரவேற்பை பெற்றது. இதனை அடுத்து நிறைய நாடகங்களில் கெஸ்ட் ரோலிலும் வரத் துவங்கினார். தற்போது நடுவே திரைப்படங்களிலும் முக்கிய நடிகர் படங்களிலும் இவர் நடித்திருக்கிறார். பைரவா திரைப்படத்தில் விஜயுடன் ஒரு கதாபாத்திரத்திலும் நடித்திருப்பார். அதே போல் சக்கப்போடு போடுராஜா, சர்க்கார், விசுவாசம் மாதிரியான திரைப்படங்களிலும் நடித்திருக்கிறார் பாப்ரி. சமீபத்தில் இவர் ஒரு பேட்டியில் பேசும்போது சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரையில் நடக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த பாப்ரி, அட்ஜஸ்ட்மெண்ட் செய்தால்தான் பட வாய்ப்பு கிடைக்கும் என்று ஒருவர் நம்மிடம் வந்து கூறினால் அவரிடம் எதுவும் நாம் பேசக்கூடாது. அட்ஜஸ்ட்மெண்ட்டிற்கு கூப்பிட்ட நபரின் வீட்டிற்கு செல்ல வேண்டும். அங்கு அவருடைய குடும்பத்தார் முன்னிலையில் அவருக்கு முத்தம் கொடுத்து விடுவேன். அப்போது ஏன் இப்படி செய்தாய் என்று அவர் குடும்பத்தினர் கேட்கும்போது எனக்கு பட வாய்ப்பு தரேன் என்று அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய வேண்டும் என்று கூறினார் உங்கள் கணவர். அதனால் தான் இப்படி செய்தேன். மீதியை அவர்கள் குடும்பத்தாரே பார்த்து கொள்வார்கள் என்று பகிரங்கமாக கூறியிருக்கிறார் papri ghosh. இந்த ஐடியாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.